ஹலோ ட்ரேடர்ஸ், நான் லாஸ்ட்டு ஒன் மந்த்துக்கு முன்னாடி தான் ஹெச்டிஎஃப்சி லைஃப் இன்சூரன்ஸ் ஸ்டாக்கை பற்றி சொல்லியிருந்தேன். அந்த ஸ்டாக் டார்கெட்டுமே இப்போ ஹிட் ஆகிடுச்சு. அதை பற்றி தான் நான் இங்கே ஒரு சிம்பிள் அண்ட் ஷார்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், செம்மையாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ரொம்ப விஷயம் லேர்ன் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் இங்கே எதுவும் சும்மா ஃபேக்காலாம் கதைலாம் விடலை, சும்மா அங்கேருந்து எடுத்தேன் இங்கேருந்து எடுத்தேன்னு சொல்லிட்டு எடிட்லாம் பண்ணி காமிக்கல. எல்லாமே இங்கே யூடியூப்லேயே அஃபிஷியலாகவே இருக்குது. நீங்களே செக் பண்ணுற மாதிரினாலும் டேரெக்டாகவே செக் பண்ணிக்கலாம். வீடியோ சீக்கிரமாக லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணாதான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் செம்மையான வீடியோஸ்லாம் கொண்டு வரத்துக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் அப்போ வீடியோ மேக் பண்ணியிருந்தப்ப அப்போ நான் வீடியோ டைட்டில் வச்சுருந்தது த்ரீ பெஸ்ட் ஃபைனான்ஸ் ஸ்டாக் செம்ம ரிட்டர்ன் தரப்போகுதுன்னு சொல்லிட்டு தான் இங்கே ஸ்டாக் வீடியோ டைட்டிலுமே வச்சுருந்தேன். அட் சேம் டைம் இந்த வீடியோ அப்லோட் பண்ணது லாஸ்ட் ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி தான் அப்லோட் பண்ணியிருந்தேன். ஒரு எக்ஸாக்டான டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஒரு டுவெண்ட்டி மார்ச்சுக்கு தான் இங்கே நான் வீடியோமே இங்கே அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுவுமே கிளியராக பார்க்க முடியும். அண்ட் டார்கெட்டுமே ஹிட் ஆனது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து லாஸ்ட் மந்த் இது ஒரு எண்டில் தான் தேர்ட்டி ஏப்ரலுக்கு தான் இங்கே டார்கெட்டுமே ஹிட் ஆயிருக்கு. ஸ்டாக் த ஓல்டு ப்ரைஸ் பார்த்தாலும் ஒரு நியர் அபவுட் கிளியராக பார்க்க முடியும். இங்கே கிளியராக தெரில, அதனால் ஜூம் பண்ணிக்கலாம். டபுள் சிக்ஸ் ஃபைவ் ரேஞ்சுங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு அப்போ ஓல்டு ப்ரைஸ். ஏன்னா அதே வந்து இப்போ இருக்கிற நியூ ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் அதுவுமே கிளியராக பார்க்க முடியும். ஒரு அரௌண்ட் வந்து இப்பயுமே செவன் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி த்ரீங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஒரு அரௌண்ட் வந்து ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் வந்து இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். அண்ட் இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் நம்ம டார்கெட்டை ஹிட் ஆக்கிட்டு கீழே வந்து தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. திரும்பவும் சொல்கிறேன், நான் இங்கே எதுவுமே சும்மா உங்ககிட்ட ஃபேக்காக இந்த கதைலாம் விடலை. எல்லாமே இங்கே யூடியூப்லேயே அஃபிஷியலாகவே இருக்குது. நீங்களே டேரெக்டாகவே க்ராஸ் செக் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். ஃபுல் வீடியோ நீங்கள் அங்கேருந்து பார்க்கலாம். இங்கே வெறும் நான் ஜஸ்ட் சிம்பிள் அண்ட் ஷார்ட்டாக டார்கெட் ஹிட் ஆச்சு, அதை மட்டும் தான் இங்கே சிம்பிள் அண்ட் ஷார்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கம்பெனி நீங்கள் ஓல்டு வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ்ஸு, ஃபைனான்சியல்ஸ் அண்ட் ஃபண்டமெண்டல்ஸ் எப்படி இருக்குது அண்ட் ஸ்ட்ராங் ஹேண்ட் எப்படி எப்படி இருக்காங்க எல்லாத்தையும் ஏ டு Z வந்து நான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அண்ட் சேம் டைம் டெக்னிக்கல்ஸ் இதையும் இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இதையுமே நல்லா கிளியராக இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற சேம் சார்ட் பேட்டர்ன் இருக்குல்ல, அது கிளியராக வந்து இப்போ புதுசாக இருக்கிற நம்ம டெக்னிக்கல்ஸ் இருக்குல்ல, இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். சேம் டெக்னிக்கல் சார்ட் பேட்டர்ன் தான் இங்கேயுமே இருக்குது. ஒரு தடவை நான் இங்கே அகைன் அண்ட் அகைன் எல்லா வீடியோ சொல்கிறேன், ஒரு தடவை சேட்டை வந்து மேக் பண்ணிட்டேன்னா சும்மா அதில் உட்காந்து எடிட்லாம் பண்ணிட்டு இருக்க மாட்டேன். டார்கெட் செட் ஆகிடுச்சுன்னா அது கிளியராக டார்கெட் அப்படியே தான் இருக்கும். அண்ட் ஓல்டு வீடியோமே நான் மேக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஒரு நியர் அபவுட் வந்து டுவெண்ட்டி மார்ச்சில் இங்கே ஓல்டு வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேன். ஒரு அரௌண்ட் வந்து இங்கே வந்து டுவெண்ட்டி மார்ச் வருது. அண்ட் நம்ம டார்கெட்டுமே ஹிட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஒரு அரௌண்ட் வந்து ஒரு தேர்ட்டி ஏப்ரலுக்கு நம்ம டார்கெட்டுமே இங்கே ஹிட்டாக இருக்குது. அதுவுமே கிளியராக பார்க்க முடியும். ஒரு அரௌண்ட் வந்து கீழே பாட்டமில் நம்ம இங்கே பை பண்ணோம் அண்ட் டாப்பில் வந்து சேல் பண்ணிட்டோம். அதுவுமே இங்கே கிளியராக இருக்கும். ரொம்ப அதிகமாக மேலே அப்படின்னு சொல்லிட்டு போல் ஒரு சேஃபர் சைடு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு டென் பர்சன்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ரொம்ப அதிகமான ரிட்டர்ன்ஸ் தான் இங்கே கிடச்சிருக்கு. அண்ட் இந்த ரிட்டர்ன்ஸுமே எவ்வளோ டைம்குள்ளே வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் அதுவுமே இங்கே கிளியராக பார்க்க முடியும். இதுவுமே நல்ல அதிகமான ரிட்டர்ன் தான். வெறும் ஜஸ்ட் இங்கே forty one days, which means என்ன சொல்லலாம், ஒரு ஒன் ஒரு ஒன்றரை மாதத்துக்குள்ளேயே ஒரு டென் பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் எல்லாம் ரொம்ப அதிகமான ரிட்டர்ன் தான். இதே நம்ம கம்பேர் பண்ணுற மாதிரினா கோல்டில் இங்கே ட்ரேட் பண்ணாலும் சரி, இல்லை மியூச்சுவல் ஃபண்டில் ட்ரேட் பண்ணாலும் சரி, இல்லை நம்ம பேங்க்கில் வந்து எஃப்டியில் ஃபிக்ஸ்ட் டெபாசிட்டில் இன்வெஸ்ட்டே பண்ணாலும் சரி, இந்த அளவுக்கு செம்மையாக அதுவும் டென் பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ்லாம் அதிகமாக ரொம்ப கம்மியான டைம் பீரியடுக்குள்ளே கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இங்கே கிடைக்கவே கிடைக்காது. இங்கே வெறும் just one and only equity stock மார்க்கெட்டில் மட்டும்தான் செம்மையான அதுவும் கம்மியான டைம் பீரியட்குள்ளேயே செம்மையான அதிகமான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் இங்கே பார்க்கலாம். அதுக்குமே எல்லா ஸ்டாக்ஸ்லையுமே கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரிலாம் இல்லை. பெஸ்ட்டான ஸ்டாக்ஸை இங்கே அனலைஸ் பண்ணி செலக்ட் பண்ணால் மட்டும்தான் இங்கே செம்மையான ரிட்டர்ன்ஸ் எல்லாத்தையுமே பார்க்க முடியும். நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரியே நீங்களும் எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலில் இன்டெப்த்தில் அனலைஸ் பண்ணலாம். மார்க்கெட்டில் இங்கே லைஃப் டைமுக்கு லாஸே இல்லாமல் இங்கே மணியும் இங்கே மேக் பண்ணலாம். இதுக்காகவே என்னுடைய ஸ்டாக் மார்க்கெட் கோர்ஸ் பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் நான் எல்லாத்தையுமே ஸ்விங் ட்ரேடிங்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் இன்டெப்த்தில் ஒன்று விடாமல் எல்லாத்தையுமே நான் இங்கே சொல்லியிருக்கேன். அண்ட் கோர்ஸ் ஃபீஸுமே பார்த்தீங்கன்னா நார்மலாகவே டென் தௌசண்ட் சொல்லிட்டு தான் சேல் பண்ணிகிட்ருக்கேன். அதை இங்கே நல்லா கிளியராக நம்பர்ஸில் பார்க்க முடியும். ஏன்னா அதே வந்து சேம் டைம் பார்த்தீங்கன்னா இப்போ ஹியூஜ் வந்து ரொம்ப அதிகமான டிஸ்கவுண்ட் ஆஃபரில் வெறும் ஜஸ்ட் இங்கே ஃபைவ் டபுள் நைனுன்னு ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் ரேஞ்சில் தான் சேல் பண்ணுறேன். இந்த ஆஃபருமே ரொம்ப அதிகமான டைம் பீரியடுக்கெல்லாம் இருக்காது, ரொம்ப கம்மியான டைம் பீரியடுக்கு மட்டும்தான் இங்கே அவைலபிளாக இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன். டெஃபினட்டாக செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு லைஃப் டைமுக்கு மணியை மேக் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னுடைய பர்சனல் ட்ரேடிங் ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்க்கணுன்னா இந்த WhatsApp நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்விங் ட்ரேடிங்கில் செம்மையான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் நீங்களுமே பார்க்கலாம். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புகிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம ஸ்விங் ட்ரேடிங் சாகுல் சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் செம்மையான பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஹெச்டிஎஃப்சி லைஃப் இன்சூரன்ஸ் ஸ்டாக்கை நீங்கள் உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணியிருந்தீங்களா? நீங்கள் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்த்தீங்க? டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.